மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய பெரிஸ் பணியர் அவர்கள் உரையாற்றுவார்.
அண்ணா அண்ணா தம்பி எடுக்கிறவா கொஞ்சம் ஓடி அண்ணா கொஞ்சம் நான்
புரட்சியாளர் பூவை மூர்த்தியாரின் புகழ், புரட்சியாளர் பூவை மூர்த்தியாரின் புகழ்.
அண்ணா நல்லா பின்னாடி வந்துருங்கண்ணா. பார்த்து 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 அண்ணா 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 கொஞ்சம் ஓடி வந்துருங்க, கொஞ்சம் வந்துருங்கண்ணா. அண்ணா வந்துரு. அண்ணா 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 கை வருதுண்ணா. அண்ணா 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 கொஞ்சம்.
நன்றி.
ஆண் வாக்காளர்கள் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு, பெண் வாக்காளர்
ஒன்னா இருக்கலாம், ரெண்டா இருக்கலாம், ரெண்டு பேரும் டிராவல் பண்ணோம், போட்டு வரணும், அதெல்லாம் இன்னைக்கு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதனால பொறுப்புணர்ச்சியோட வந்து
எல்லாம் மாற்றி இப்போ எல்லாம் நிறைய படிக்கிற தம்பிகளிலிருந்து நிறைய நிறைய மாற்று சமுதாயத்திலிருந்து நிறைய பேர் கட்சிக்கு வர தயாராக இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் சரி ரெண்டு மாதம் நிற்கிறேன்னா ஜனவரிக்குள்ளே நீங்கள் என்ன சொல்கிறத நான் என்ன செய்கிறேன்.
ஜெய்பீம்.
இந்த கூட்டத்தினுடைய காரணங்கள் ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே புரட்சி பாரத கட்சியினுடைய பங்கு என்ன, இந்த தொகுதி வீழ்ந்ததற்கு காரணம் என்ன, அதிலே புரட்சி பாரதம் அவர்கள் ஆற்றிய பணிகள் என்ன என்பதையெல்லாம் ஆய்வு பண்ணுகின்ற ஒரு கூட்டமாகவும், எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான பூத் கமிட்டி அமைப்பதற்கும் அதிலே நம்முடைய செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அதற்கு உண்டான ஆய்வு கூட்டம் இது. கிராமங்கள் தோறும் ஏற்கனவே இருக்கின்ற கிளைக்கழக கொடிகள், விளம்பர பலகைகள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறப்படுத்திய பிறகு மீண்டும் அனைத்து பகுதிகளிலும் அந்த கொடி கம்பங்கள், பெயர் பலகைகள் ஆய்வு செய்கின்ற ஒரு கூட்டமாகவும், எதிர்வரும் காலங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியிலும் ஆட்சியிலும் தமிழகத்திலே என்ன நிலவி கொண்டு இருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்கின்ற ஒரு கூட்டமாகவும், இந்த கூட்டத்திற்கு பிறகு ஒரு நல்ல தீர்மானங்களை எடுக்கின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த செயல் வீரர் கூட்டம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் முக்கியமானதாக கேரளா மாநிலம் வயநாட்டிலே நடந்த இயற்கை சீற்றத்தின் காரணமாக அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. பிஎஸ்பி கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை இங்கே அவருடைய படம் திறந்து இந்த கூட்டத்திற்கு முன்பாக இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு சிறப்பான தீர்மானங்களை இன்றைக்கு நாட்டு நடப்புகளை எல்லாம் தீர்மானங்களாக எடுத்து இந்த மாவட்ட செயலர் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இல்லை, தமிழ்நாடு காவல்துறை பொறுத்தவரை ஆரம்பத்திலே சுண சுணக்கமாக இருந்தாலும் மீண்டும் சென்னை மாநகரத்தினுடைய ஆணையர் மாறிய பிறகு இந்த வழக்கு விறுவிறுப்பாக ஸ்பீடாக நடைபெறு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இருபத்தி நாலு மா இருபத்தி நான்கு மாதம் இருக்கின்றது. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக எங்களுடைய நிலையை அப்பொழுது நாங்கள் அறிவிப்போம். அப்படியே இருக்கலாம். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர், வழக்கறிஞராக இருந்தவர், அவருக்கே பாதுகாப்பு இல்லை என்கின்ற பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற சாதாரண மக்களுக்கு எந்த வகையில பாதுகாப்பு இருக்கும் என்பதை இந்த அரசு தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றது, அல்லது இந்த அரசுக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றன பல கட்சிகள், பல இயக்கங்கள். ஆகவே இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் இருந்தாலும், மக்களுடைய பிரதிநிதிகள் இருந்தாலும், இயக்கங்களுடைய தலைவர்களாக இருந்தாலும் அவர்களை பாதுகாப்பது அரசனுடைய கடமை என்பதை நினைவூட்டுகிறோம். அதாவது எல்லாமே சொல்லுவாங்க, மழை வந்த பிறகு தண்ணி வடிதா இல்லை வடிலையா அப்பதான் தெரியும். ஏன்னா போன மழைக்கே வந்து நூறு சதவீத வேலையை முடிச்சிட்டோம்னு சொன்னாங்க சென்னை மாநகரத்தில். ஆனால் அவங்க சொல்லியும் ஒரு வாரம் தண்ணி நின்று இருந்தது. ஒரு வாரம் மக்கள் நடமாட முடியல, வீட்டில இருந்து வெளியே வர முடியல. அந்த ஒரு வாரம் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நம்ம எல்லாம் நேரம் பார்த்துருக்குறோம். அப்போ அவங்க ஒதுக்கின பணம் என்னதான் செலவு பண்ணாங்கன்ற மாதிரி வெள்ளை அறிக்கை கேட்டாங்க பல கட்சிகள் சேர்ந்து. புரட்சி பாரத கேட்கல, பல கட்சிகள் சேர்ந்து கேட்டாங்க. அந்த சூழ்நிலை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இனிமேல் மழை வந்தால் தான் தெரியும்.